ஹாய் மக்களே, என்னுடைய அறிவில் எட்டிய என்னுடைய ஓன் அறிவியல் கோட்பாடுகளை என் இந்த மூ வீடியோவின் மூலியமாக நான் ரிஜிஸ்டர் செய்யணும்னு நினைக்கிறேன். அதாவது எந்த இடத்துல இந்த அறிவியல் கோட்பாடுகளை ரிஜிஸ்டர் பண்ணி நான் நோபல் பரிசு வாங்குறதுன்னு தெரியல. ஸோ இந்த பிளாட்ஃபார்ம் மூலியமாக உங்ககிட்ட ரிஜிஸ்டர் பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக ஒரு இடத்த ரீச் ஆகும். அதில் யாரோ தெரிஞ்சவங்க பார்த்து டிஸ்கிரிப்ஷன்ஸ் தர விரும்புனீங்க அப்படின்னா என்னோட கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். அப்படி என்ன அறிவியல் கோட்பாடுகள் அப்படின்றத நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கோட்பாடுகளை கேட்டுட்டு நீங்கள் என்ன முட்டாள் நினச்சாலும் சரி, அறிவாளி நினச்சாலும் சரி, எனக்கு கவலை இல்லை. ஏன் அப்படின்னா பெரிய பெரிய அறிவாளிகளே தன்னோட கோட்பாடுகளை சொல்லும்போது, அறிவியல் கோட்பாடுகளை சொல்லும்பொழுது அப்போதைக்கு அந்த உலகம் வந்து ஏற்றுக்கல. ஏற்றுக்கிறாம பின்னாடி தான் அவங்க சொன்னது உண்மைன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ நான் சொல்ல போகிற விஷயமும் பல விமர்சனங்களை பெறலாம், இல்லை வரவேற்புகளையும் பெறலாம். அதனால் எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கும். நியூட்டன் அண்டு ஐன்ஸ்டீன் இப்படி அறிவியல் ஆளர்கள் வந்து வெளிநாட்டில், அதாவது வெளிநாட்டவர்களின் பெயரின் கீழே தமிழ்நாட்டிலேருந்து நம்ம பேரும் திரவிய பாண்டின்னு கீழே ரிஜிஸ்டர் ஆனால் நமக்கும் பெருமை தானே. ஏன்னா சரி, ஓகே. அப்படி என்னடா அந்த உலகம் அறிவியல்காரர்கள் சொல்லி நீங்கள் கேட்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகம் உருண்டையானதுன்னு சொல்லும் போது யாரும் ஏற்றுக்கல. உலகம் வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றி வந்துட்டு இருக்குன்னு சொல்லும் போது யாருமே ஏற்றுக்கல. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில் என்னுடைய அறிவியல் கோட்பாடு யாரும் சொல்லாத கோட்பாடுகளை நான் விளக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி என்ன அந்த அறிவியல் கோட்பாடு அப்படின்னா, நீராவி போக்கு, அதாவது நீர் சுழற்சி. நம்ம எல்லாருக்கும் நீர் சுழற்சி முறை தெரியும். அதாவது சூரிய ஒளியில் இருந்து வெப்பக்கதிர்கள் மூலமாக நீரானது ஆவியாகி மேலே, அதாவது மேகத்தில் வந்துட்டு சேமிக்கப்பட்டு அது குளிர்விக்கப்பட்டு மீண்டும் மழையாக பூமியில் வந்து விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் நீராவியோட, அதாவது நீர் சுழற்சி முறையோட கோட்பாடுகள். ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் சூரியனால மட்டும் இந்த நீர் சுழற்சி முறை வந்து நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறேன். எப்படி அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சூரியன் இல்லாத நேரத்துலையும் நீரானது ஆவியாகி மேலே போக தான் செய்யுது. அப்புறம் எப்படி இந்த சூரியனானது வந்துட்டு இதுக்கு சரியான விளக்கமாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியலை. ஏதாச்சும் எக்ஸாம்பிள்ஸ் சொல்லணும் அப்படின்னா, விளக்கம் தரணும் அப்படின்னா ஒன்றுமில்ல, நைட் டைமில் சூரியன் வந்து இருக்காது இல்லையா? அந்த டைமில் உங்களுடைய குடம் இருக்கு இல்லையா, குடம், தண்ணி குடிக்கிற குடத்துல மேலே வந்துட்டு தட்டை மூடிட்டு காலையில் எந்திரிச்சு அந்த தட்டை எடுத்து பாருங்கள், மேலே ஃபுல்லாக தண்ணி வந்து கொட்டிகிட்டு இருக்கும். இப்போ வந்துட்டு எந்த ஒரு சூரிய வெளிச்சமும் இல்லை, எதுவுமே இல்லாத பொழுது எப்படி நீரானது மேலே வந்து போகுச்சு அப்படின்னா இங்கே கொஸ்டின் மார்க் டாட்டு. இன்னுமே உங்களுக்கு என்ன எக்ஸ்பிளைன் கொடுக்கணும் அப்படின்னா, உங்களுடைய ஃப்ரிட்ஜ் இருக்குது அப்படின்னா ஃப்ரிட்ஜை வந்துட்டு ஃப்ரிட்ஜ் எப்போவுமே எனி டைம் கூலிங்லேயே இருக்கும் இல்லையா? அப்புறம் சூரியனே உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த டைமில் நீங்கள் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிவிட்டு சும்மா பாருங்கள், மேலே வந்துட்டு இந்த ஃப்ரீசருக்கு மேலே எல்லாம் கொஞ்சம் தண்ணி பனி துளிகள் வந்துட்டு ஒட்டிகிட்டு இருந்திருக்கும். எப்படி கீழே இருக்கிற தண்ணி வந்துட்டு மேலே போயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஸ்டின் மார்க். இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு வந்த அந்த கோட்பாடுகள்லாம் அடிமட்டமாக சிதையுது. இதுக்கு முன்னாடி நம்ம சுழற்சி நீர் சுழற்சி முறை கொஸ்டின் மார்க் ஆகுது. என்னுடைய இன்னொரு கோட்பாடு என்ன அப்படின்னா, அனைத்து உயிர்களுக்குள்ளேயும் ஒரு எனர்ஜி, ஒரு சக்தி, ஒரு ஆன்மா, என்ன வேணால் பேர் வச்சுங்க, ஒரு எனர்ஜி இருக்குது இல்லையா? அந்த எனர்ஜிக்கு ஒரு நிறை இருக்கிறது, அதாவது ஒரு வெயிட் இருக்கிறது. அந்த வெயிட் என்ன அப்படின்னா, எப்படி இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த உடல் போக அந்த ஒரு எனர்ஜிக்கு ஒரு பவர் இருக்குது. அது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளோ உறுதியாக ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டு. நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு உயிரை எடுத்துக்கோங்க, மனிதராக இருக்கட்டும் இல்லை ஒரு எந்த ஒரு உயிராக இருக்கட்டும், அவங்கள வந்துட்டு இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடியவங்கள வெயிட் வெயிட் செக் பண்ணி பாருங்கள். அந்த வெயிட்டுக்கும் இறந்த பின்னாடி இருக்கிற வெயிட்டுக்கும் டிஃப்ரெண்ட்டு மைனஸ் ஆகிருக்கும். அதாவது இருக்கும்போது இற உயிரோடு இருக்கும்போது இருந்த வெயிட்டை விட இறந்த பின்னாடி இருக்கிற வெயிட்டு குறைஞ்சிருக்கும். இதுக்கு உதாரணத்துக்கு நீங்கள் கோழியை கூட எடுத்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் எப்படி இறந்தவர்கள்லாம் தூக்கும்போது ரொம்ப வெயிட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாலு பேர் தூக்கும்போது எப்படி அவங்க வெயிட் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்வி கேட்கலாம். அப்படி கேட்கும் பட்சத்தில் நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு பந்தை எடுத்துக்கோங்க. பந்தை எடுத்துகிட்டு அதே வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு இரும்பு குண்டு எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தில் எது வெயிட்டாக தெரியுமா? இரும்பு குண்டு தான் வெயிட்டாக தெரியும். ரெண்டுமே ஈக்குவலான ஒரு வெயிட் தான் இருந்தாலும் வெ வெயிட்டுன்ற போது இரும்பு குண்டு தான் வெயிட் தெரியும். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் என்ன தெரியுது அப்படின்னா, காற்று உள்ள போது அது வந்துட்டு லேசாக இருக்குது. காற்று அந்த எனர்ஜியானது வெளியே போன பின்னாடி அதோட வெயிட்டானது இன்க்ரீஸ் ஆன மாதிரி ஃபீல் ஆகுது. இதுதான் என்னுடைய அறிவியல் கோட்பாடுகள். இது வரைக்கும் சொன்ன விஷயங்களுக்கு நான் என்னுடைய கோட்பாடு வந்து மாறுபட்டு இருக்குது. இன்னொன்று புதுசாகவும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். இந்த கோட்பாடுகள் வந்துட்டு உங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை இதுதான் ட்ரூ அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா கீழே உங்களுக்கு இந்த கோட்பாடுகளை எங்கே ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலோ அதை பற்றிய விவரங்கள் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரியாக இருக்கும் பட்சத்தில் பேர் வச்சுக்கலாம், அன்னைக்கு திரவிய பாண்டியின் கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை கோட்பாடுக்குன்னு தனியாக ஒரு பேர்களை வச்சுக்கலாம். ஹாய் நண்பா நண்பி, நான் உங்கள் திரவியபாண்டி. இது நம்ம THIRAVIYAPANDI two thousand one.